ஆஞ்சநேயரை போல ஒரு வீரனோ, ஆஞ்சநேயரை போல ஒரு பக்தனோ, ஆஞ்சநேயரை போல உண்மையான ஒரு தொண்டனையோ வேறு எங்கும் நம்மால் காண முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ராம நாமமே போதும், எனக்கு எந்த உலக பதவியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்திலேயே இன்றைக்கும் இருந்து கொண்டு எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் சென்று அங்கே அந்த நாமத்தை சொல்பவர்களுக்கும் பயபக்தியோடு அதை கேட்பவர்களுக்கும் அருள் புரியக்கூடிய தெய்வமாக விளங்குகின்றவர் தான் ஆஞ்சநேய பெருமான். மாருதி, அனுமன், அஞ்சனை மைந்தன், வாயு புத்திரன் இப்படியெல்லாம் பல பெயர்கள்ல அழைக்கப்பட்டாலும் ஆஞ்சநேயர் அப்படின்னு அவர் சொல்லுகிற போதே ஒரு கம்பீரம் அந்த வார்த்தையில நமக்கு தெரியும். காரிய தடைகளை நீக்கி வெற்றி அப்படிங்கிறதை எப்போதும் நமக்கு பரிசாக கொடுக்கக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர்.